சமூக நீதியை பறைசாற்றி ஜாதிய கொடுங்கோல்களை களையும் வகையில் கோவை சிங்காநல்லூரைச் சேர்ந்த 16 வயது சிறுவன் படைப்பில் உருவான நந்தன் என்னும் குறும்படத்தின் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியைச் சேர்ந்தவர் விக்னேஷ் பாலசுப்பிரமணியன், வளர்மதி இவர்களது 16 வயது மகன் தருண் கார்த்திக். இவர் கோவை சிங்காநல்லூரில் உள்ள கிளஸ்டர்ஸ் மீடியா கல்லூரியில் டிஎஃப்டி முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் ஜீரோ பட்ஜெட் பிலிம்ஸ் சார்பாக நந்தன் எரித்தாலும் எழுவேன் என்னும் குறும்படத்தை தயாரித்துள்ளார். இப்படத்தின் வெளியீட்டு விழா கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள we connect media ஸ்டுடியோவில் இன்று நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தருண் கார்த்திக் கூறுகையில், விஞ்ஞான உலகில் நாம் வாழ்ந்து வந்தாலும் இன்னமும் முழுமையாக ஜாதிகள் ஒழியவில்லை. காற்றில் கூட ஜாதியை கலக்கும் மனங்கள் வாழ்ந்து வருகின்றனர். திரைப்படக் கல்லூரியில் படித்து வந்த எனக்கு இது சம்பந்தமாக குறும்படம் இயக்க ஆவல் ஏற்பட்டது. இதனை எனது தந்தையிடம் தெரிவித்தேன். திரைத்துறையில் சிறிது பரிச்சயப்பட்ட நண்பர்களின் ஆலோசனையுடன் எனக்கு உதவி செய்வதாக கூறினார். இதனைத் தொடர்ந்து கதைக்களத்திற்கு ஏற்ற கதாபாத்திரங்களை தேடி வந்தேன். இதில் 19 பேர் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னுடைய கதைக்கு பாத்திரமானார்கள். அவர்களுடன் 5 நாட்கள் பயணம் செய்து கோவை மற்றும் பொள்ளாச்சி பகுதிகளில் தனது முதல் படமான இந்த குறும்படத்தை இயக்கினேன். இதற்காக எந்தவித செலவுகளும் நான் செய்யவில்லை, யாரும் எதிர்பார்க்கவும் இல்லை என்றார். மேலும் தனது நண்பர்களின் உதவியுடன் இசை, எடிட்டிங், ஸ்கிரீன் பிளே, திரைக்கதை என அனைத்தையும் மெருகேற்றி இன்று வெளியிட்டதாக கூறினார். ஜாதி என்னும் தீயை ஒழிக்க நந்தன் எனும் இக்குறும்படம் ஒரு அச்சாணியாய் அமையும் என நான் நம்புவதாக கூறிய அவர், மேலும் வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதி இந்த குறும்படத்தை இணையதளத்திலும் யூடியூப் பக்கங்களிலும் பதிவிட உள்ளதாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என்னுடைய பேர் வந்து விஜயகுமார். நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட், ஃபிலிம் ஆர்டிஸ்ட். அப்புறம் நான் ரைட்டர் அண்டு நான் என்னுடைய ஒரு ஓன் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ எனது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி நான் பப்ளிசிட்டி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த படத்தை பற்றி நான் என்ன சொல்கிறேன்னா, நந்தன் அப்படிங்கிற டைட்டில் வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான டைட்டில். இந்த டைட்டிலை பற்றி, இந்த டைட்டிலுக்கு ஒரு பெரிய ஸ்டோரி இருக்குது அப்படிங்கிறது இந்த படத்தை பார்க்கும்போதே தெரியுது. இது வந்து ஒரு சமூக நீதி பற்றி ஒரு படம். இன்றைக்கி சமூக நீதி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு கொஸ்டின் மார்க் இன்னும் இருக்குது. இன்னும் 100க்கு 100 சமூக நீதி நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த படத்தில் வந்து முக்கியமாக சொல்லிக்கிறேன்னா, ஒரு தாழ்ந்த ஒரு வகுப்பைச் சேர்ந்தவர் எப்படி சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை பெறுகிறார் அல்லது பெற முடியும் அப்படிங்கிறது தான் இதனுடைய கான்செப்ட்டு. ஸோ ஒரு சாதாரண ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் வந்து கடைசியில் கோயிலில் வந்து அர்ச்சகராக மாறிடுறார். அவரை எல்லாம் கும்பிட்றாங்க. ஸோ இது ஒரு வித்தியாசமான சிந்தனையாக தான் நான் பார்க்குறேன். நான் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒருத்தர் இந்த சமுதாயத்தில் எந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த நிலைக்கு வர முடியும், வரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பேஸ் பண்ணி இந்த சின்ன வயசில் தருண் கார்த்திக் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு சின்ன வயசு, I think he's in 20s நினைக்கிறேன். இந்த சின்ன வயசில் இப்படி ஒரு தாட் வந்தது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இந்த ஏஜில் லவ் ஃபீலிங்ஸ் இருக்கிற ஒரு ஏஜில் வந்து லவ் ஃபீலிங்ஸ் பண்ணுவாங்க, ஒரு காமெடி பண்ணுவாங்க. ஆனால் இவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு சோஷியல் அவேர்னஸ்க்கான ஒரு படமாக எடுத்திருக்காரு. இந்த படம் வந்து நிச்சயமாக ஒரு சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை உண்டு பண்ணக்கூடிய ஒரு படம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த படத்துக்கும் கண்டிப்பாக கவர்மெண்ட்லேருந்து அவார்டு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக அவார்டு கொடுப்பாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு படத்தை சொல்லியிருக்காரு. அதுதான் இந்த படத்தினுடைய கருன்னு நான் சொல்லுவேன். நான் சமூக நீதி பற்றியான ஒரு படம். இன்றைக்கி இருக்கிற சொசைட்டியில் இந்த படம் வந்து கண்டிப்பாக தேவை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி.